ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய மாட்டுப்பட்டி, மாடு கட்டுற இடம். பக்கத்துலேயே செடிங்கள்லாம் கொஞ்சம் வச்சுருக்குறோம். மழை பெஞ்சாக்கா நாங்கள் இங்கே தான் மாட்டை கட்டிக்குவோம். மழை பெய்யலை அப்படின்னாக்கா அந்தாண்ட சைடு ஒரு இடம் இருக்குது, ஓப்பன் பிளேஸ் அது, அங்கே நாங்கள் மாட்டை வந்து கட்டிக்குவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வந்து மிளகாய் செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க, பரங்கி செடி வச்சுருக்குறாங்க, அந்த பீர்க்கங்காய் செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த பூசணி செடியெல்லாம் படலில் வந்துட்டு நல்லா படர்ற மாதிரி நல்லா விட்டுருக்குறாங்க. அது ஃபுல்லாக படர்ந்து இது வரையும் வந்துருக்குங்க பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா manithakkali செடி இருக்குது. ஸோ manithakkali keerai வந்து அம்மா வந்து பறிச்சுட்டு இருந்தாங்க. அப்பா அந்தாண்ட manithakkali kayi வந்து பறிச்சுட்டு இருந்தார். ஸோ அது குழம்பு வச்சோம் அப்படின்னாக்கா, கார குழம்பு வச்சோன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிங்கனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அந்த பழம் வந்து சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயிறு வலியெல்லாம் வந்து இருக்காது. நம்ம அந்த வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் வந்து ஆத்திரும் அந்த பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த கீரையை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. ஸோ ஹெல்த்தான கீரை அந்த கீரை வந்து முக்கியமாக அந்த வாய் புண்ணு வயிற்று புண்ணு வந்ததுனாக்கா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அப்படியே டக்குன்னு வந்து கேட்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் இது வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும் அந்த வாய்ப்புண் வயிற்று புண்ணெல்லாம் வந்து. சின்ன பிள்ளையில நான் நிறைய பழம் அந்த பழத்தை வந்து சாப்பிட்ருக்குறேன் வந்து. ஸோ எனக்கு அதனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பழம். அதனால் வெறும் வயிற்றுலேயே நிறைய பறித்து பறித்து நல்லா சாப்பிட்ருவேன். ஸோ நிறையா பழம் அப்படியே பழுத்து அப்படியே நல்லா மஞ்சள் கலரில் ரொம்ப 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 எல்லோ கலரில் இருக்கும் வந்து, ரொம்ப டார்க் எல்லோ. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், மணி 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 மணியாக அழகாக இருக்கும். ஸோ பறித்து சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் தோணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு. Okay bye.